உங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றினா, சமூக வலைதளங்களை கூத்தாடின்னு சொல்லி ரொம்ப கேவலமாகப்படுத்தி நிறைய பேர் சமூகத்தில் பேசுனீங்க பேசியிருக்கீங்க, நான் பார்த்தேன். விஜய் என்பது ஒரு கூத்தாடி தாங்க, அது உண்மைதான். அவர் இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்குறாருங்க. அப்போ கூத்தாடிக்கு தானுங்க அதிகமான சம்பளம் இருக்குது. நீங்கள் படித்து பட்டம் வாங்கி பெரிய துறையில் போய் உட்காந்து சம்பளம் வாங்கி இன்க்ரிமெண்ட் வாங்குறதுக்குள்ளே பல நாட்கள் ஆகும். அவங்க ஒரு படம் நடித்தா போதுங்க அந்த கூத்தாடி, அடுத்த படத்தில் கோடிக்கணக்கில் சம்பளம் உயர்ந்துடும். உங்களுக்கு அவங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. அப்புறம் இந்த நாட்டை ஆண்டுகள்லாம் யார் தெரியுமா? அண்ணா, பேரறிஞர் அண்ணா காலத்துலேருந்து, அதுக்கடுத்து கலைஞர் ஐயா, அதுக்கடுத்து எம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதுக்கடுத்து புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அம்மார்கள், அதுக்கடுத்து ஸ்டாலின் ஐயா, அதுக்கடுத்து உதயநிதி, அதுக்கடுத்து புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த். எல்லாருமே யார் தெரியுமா? இந்த நாட்டை ஆண்டவர்கள். அவங்கள யார், எந்த துறையிலேருந்து வந்தாங்க? சினிமா துறை என்பது ஒரு கலைத்துறை, அதுலேருந்து வந்திருக்காங்க. என்னங்க நீங்கள்? அதே மாதிரி ஒரு கடையை ஓப்பன் பண்ணுறோம், ஒரு ஜுவல்ஸை ஓப்பன் பண்ணுறோம், உங்களையும் என்னையும் கூப்பிட்டு ஓப்பன் பண்ண சொல்கிறாங்களா? சினிமாவில் இருக்கிற கூத்தாடியை தாங்க ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. யோசிக்கணும் ஒரு விஷயத்தை. என்றைக்குமே சொல்கிறேன், ஒருத்தரை வந்து தொழிலை வந்து இழிவாப்படுத்தக்கூடாது. கூத்தாடியை பார்க்க போனனால தான் அத்தனை பேர் இறந்து போயிட்டீங்க அப்படின்னு சொல்றீங்க. கூத்தாடிக்கு பவர்ஃபுல்லுங்க, பவர்ஃபுல். ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட நீங்கள் நானும் போய் சொல்ல முடியாது. அந்த கூத்தாடி தான் சினிமா என்ற கலைத்துறை மூலமாக சொல்ல முடியும். அதனால தான் இந்த வந்த கூட்டம், புரியுதுங்களா? அவர் அழகாக இருக்கார் அப்படிலாம் நான் பார்க்கலங்க. அவர் சொன்ன கருத்துக்கள், அவர் ஆடிய விதங்கள், அவருடைய இதுக்காக தான் மக்கள் போய் பார்க்க போயிருப்பாங்க. அதனால் யாரையுமே புண்படுற மாதிரி அவங்க தொழிலை இழிவாக பேசக்கூடாது. உங்கள் தொழிலை இழிவாக பேசுனா உங்களுக்கு கோவம் வரும்ல, எல்லாமே சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லை அன்பு உறவுகளே, இன்றைக்கி என்எஸ் கிருஷ்ணன் தெரியுமா? கலைவாணர் என்எஸ் கிருஷ்ணன், உலகம் என்பது ஒரு நாடகம் அடி, அனைவர்களும் நடிகர்னு சொன்னாங்க. நல்லா நல்லா கவனிச்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்து அவங்க வெள்ளித்திரையில் ஆடிருக்காங்க, நீங்கள் மண் திரையில் ஆடுறீங்க. நீங்கள் இப்போ சமூக ஊடகத்தில் பேசுகிறீங்களே, அதுவும் ஒரு கூத்தாடி தானுங்க. சமூக ஊடகத்தில் பேசுகிறீங்களா, பேசுகிறது ஒரு கூத்தாடி தான். பவுட்ரு போட்டு மேக்கப் போட்டு ஆடுறது தான் கூத்தாடி வேலை இல்லைங்க. காலையில் எந்திரிச்சு வேலை பல்லு விளக்குறதுலேருந்து ஒரு கூத்தாடி வேலை தான். மூஞ்சி கழுவுறது, குளிக்கிறது, அதே மாதிரி குளிச்சுட்டு பவுட்ரு போட்டு ஆஃபீஸுக்கு போகிறது, இல்லை கம்பெனிக்கு போகிறது, இல்லை வேலைக்கு போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு கூத்தாடி வேலை தானுங்க. இதை தானுங்க படம் பிடிச்சி திரையில் காட்டுறேன், அதை கூத்தாடின்னு சொல்லுவியா? இப்போ இதை என்னென்னு சொல்கிறது? நீங்கள் மண் திரையில் ஆடுறீங்க, அவங்க வெள்ளித்திரையில் ஆடுறாங்க, அவ்வளோதான். உலக மக்களில் நடக்கிற நிகழ்வை படம் பிடிச்சி காட்டி அதை வெள்ளித்திரையில் கா காமிக்கிறாங்க. இதுக்கு வந்து எல்லாருமே கூத்தாடி தாங்க. உலக மக்கள் அத்தனை பேரும் கூ கூத்தாடி தாங்க. பவுட்ரு போட்டு மேக்கப் போடுறவங்க கூத்தாடி இல்லைங்க, அதை புரிஞ்சுக்குங்க. எல்லாருமே கூத்தாடி தான். அதனால தான் என்ன சொன்னா, உலகம் என்பது ஒரு நாடக மேடை, அனைவர்களும் நடிகர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி என் எஸ் கிருஷ்ணன் அன்னைக்கே சொல்லியிருக்காப்புல. புரிந்து கொள்ளுங்க. யாரையும் யாரும் மனது புண்படாத ம மனசு மாதிரி பேசாதீங்க தயவுசெய்து. நன்றி, வணக்கம்.